காங்கிரஸா அதிமுகவா தமிழக வெற்றிக் கழகம் வெளியிடும் மிக முக்கிய முடிவு. நண்பர்களே, தமிழக வெற்றிக் கழகத்துடைய தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பான விவாதங்களுக்கு நடுவே தனது தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு சரியான கூட்டணி எது என்பதை தீர்மானிப்பதில் நடிகர் விஜய் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்களிலே பரபரப்பான தகவல் என்பது வெளியாகிக் கொண்டு, காங்கிரஸ் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்கு மத்தியில் யாரை கூட்டணிக்கு அழைப்பது அல்லது யாரிடம் கூட்டணிக்கு செல்வது என்பது குறித்து அவர் முக்கிய ஆலோசனை என்பது நடத்தி கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் மீதான நாட்டம் நடிகர் விஜய் காங்கிரஸ் கட்சி கூட்டணியுடன் அமைத்தால் தமிழகத்தில் ஒரு வலுவான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என நம்புகிறார். காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கி மற்றும் விஜய் மீதான ரசிகருடைய ஆதரவு இரண்டும் சேர்ந்தால் அது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே அமையும். அதிமுகவுடன் கூட்டணி வாய்ப்பு ஏற்பட்டால் மறுபுறம் ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியை உறுதி செய்ய செய்ய தாமதித்தால் பாஜக இல்லாத அதிமுக கூட்டணி அமைக்கவும் விஜய் தயாராக என்று யூகங்கள் என்பது தெரிவிக்கிறாங்க. இதன் மூலம் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை தனது கட்சிக்கு சாதகமாக மாற்ற முடியும் விஜயுடைய ஆலோசனையாக இருக்கிறது. இந்த சூழலில் டெல்லியைச் சேர்ந்த ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் விஜய் ரசி ரகசிய விஜயுடன் ரகசிய ஆலோசனை நடத்தியிருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஆலோசனையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழலை, திமுக மற்றும் அதிமுகவின் பலம் பலவீனங்கள், தனது கட்சிக்கு எது சிறந்த கூட்டணி என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனைக்கு பிறகு விஜய் ஒரு அதிரடி முடிவை எடுக்க வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை சொல் அவர் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடுமா அல்லது ஒரு வலுவான கூட்டணி அமைக்குமா என்பது குறித்து விரைவில் அறிவிப்புகள் வெளியாகும். விஜயின் இந்த முடிவு தமிழக சட்டமன்ற தேர்தலின் போக்கையே மாற்றி அமைக்கக்கூடிய திறன் கொண்டதாகத்தான் இருக்க போகிறது. தேர்தல் நெருங்கி வரும் இந்த நேரத்தில் விஜயின் முடிவு அரசியல் களத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கும் என்பது தற்போது அரசியல் வல்லுநர்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.